மக்களவைத் தேர்தல் வெற்றி. பாரத பிரதமர் நரேந்திர மோடி, முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் ஆகியோருக்கு திருவாவடுதுறை ஆதீனம் இருபத்தி நான்காவது குரு மகா சந்நிதானம் அருளாசி. மக்களவைத் தேர்தல் முடிவுகள் கடந்த வாரம் வெளியாகின. இதில் பாஜக வெற்றி பெற்று நரேந்திர மோடி மூன்றாவது முறையாக பாரத பிரதமராக பொறுப்பேற்றார். இத்தேர்தலில் தமிழ்நாடு, புதுச்சேரியில் நாற்பது தொகுதிகளிலும் திமுக வெற்றி பெற்றது. இதையடுத்து பாரத பிரதமர் நரேந்திர மோடி, தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் ஆகியோருக்கு திருவாவடுதுறை ஆதீனம் இருபத்தி நான்காவது குருமகா சன்னிதானம் ஸ்ரீல ஸ்ரீ அம்பலவான தேசிக பரமாச்சாரிய சுவாமிகள் அருளாசி தெரிவித்துள்ளார். இது குறித்து பிரதமர் நரேந்திர மோடி அவர் தெரிவித்த அருளாசி செய்தி: பாரத நாட்டின் ஆற்றல் மிகு பிரதமராக மூன்றாவது முறை தாங்கள் பதவி ஏற்பது உலக அளவில் அனைவரும் வியந்து போற்றும் அருஞ்சாதனையாகும். தங்களின் நல்லாட்சிக்கும் தியான வழிபாட்டிற்கும் இறைவன் தந்த பரிசாக இந்த வெற்றியை பார்க்கின்றோம். இந்த ஆட்சி காலத்திலும் தங்களின் மேலான நிர்வாக திறனால் நம் நாட்டின் தொழில் வளம், பொருளாதார வளம், ஆன்மீக வளம் யாவும் சிறந்து தழைக்க வேண்டும் என நமது ஆன்மார்த்த மூர்த்திகளான ஸ்ரீ ஞானமா நடராஜ பெருமாள் திருவடி மலர்களை சிந்தித்து வாழ்த்துகின்றோம். தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு தெரிவித்த அருளாசி. மக்களவைத் தேர்தலில் தமிழ்நாடு, புதுச்சேரியில் நாற்பது தொகுதிகளிலும் தங்களின் தலைமையிலான கூட்டணி வெற்றி பெற்றிருப்பது யாவரும் போற்றும் சிறந்த சாதனையாகும். பாமர மக்கள், விவசாயிகள், தொழில் முனைவோர், மாணவர்கள் என பல தரப்பினரும் பயன்பெறும் முறையில் தாங்கள் வகுத்து செயல்படுத்தும் சீரிய திட்டங்களுக்கான சிறந்த பலனாக இந்த பெருவெற்றி தங்களுக்கு கிடைத்துள்ளது. தங்களின் நல்லாட்சியில் தமிழ்நாட்டு மக்களும் தமிழ் மொழியும் மேன்மேலும் வளம் பெற்று சிறக்க வேண்டுமென நமது ஆன்மார்த்த மூர்த்திகளாகிய ஸ்ரீ ஞானமா நடராஜ பெருமான் திருவடி மலர்களை சிந்தித்து வாழ்த்துகின்றோம். இவ்வாறு அவரது அருளாசியை செய்திக்குறிப்பில் தெரிவித்துள்ளார்.